கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு சென்னையில் பிறந்த நடிகை மீனா, அவருக்கு ஆறு வயது இருக்கும் பொழுது திரைப்படங்களில் நடிக்கத் துவங்கினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான நெஞ்சங்கள் என்கின்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார் மீனா. குழந்தை நட்சத்திரமாகவே பல மொழிகளில் பதினைந்து க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த அவர், முதன்முதலில் தெலுங்கு திரை உலகில்தான் நாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு தமிழில் வெளியான என் ராசாவின் மனசிலே என்கின்ற திரைப்படம் மீனாவுக்கு ஹீரோயினாக ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தது. சுமார் நாற்பது ஆண்டு காலமாக இந்திய திரையுலகில் பல மொழிகளில் சிறந்த நடிகையாக விளங்கிவரும் மீனா, கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு உடல்நலக் குறைவு காரணமாக வித்யாசாகர் மரணித்தது ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் மீனா மீது பேரன்பு கொண்டிருந்த பலருக்கும் பேரிடியாக இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஒரு மேடையில் பேசும்பொழுது, யார் கண் பட்டதோ தெரியவில்லை, இந்த வயதில் மீனா தன் கணவரை இழந்திருப்பது பெரும் வருத்தத்தை கொடுத்திருக்கிறது என்று கூறியிருந்தார். இது ஒருபுறம் இருக்க, மீனாவின் கணவர் இறந்து இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அவர் மறுமணம் செய்ய தயாராகி வருவதாக பல செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்தது. நடிகர் தனுஷ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களும் இந்த சர்ச்சையில் அடிபட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எத்தனையோ மேடைகளில் தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை, தன்னுடைய மகளே தனது உலகம் என்று கூறி மீனா அவர்கள் விளக்கம் கொடுத்து வந்தாலும், அவ்வப்பொழுது அவருடைய திருமணம் குறித்த சர்ச்சைகள் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்நிலையில் பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் நடித்த ஆராத் என்கின்ற திரைப்படத்தின் சர்ச்சையான விமர்சனத்தால் சமூக வலைதளங்களில் பெரிதும் அறியப்பட்ட ஒருவர்தான் சந்தோஷ் வர்கி. ஏற்கனவே பல நடிகைகள் குறித்து சர்ச்சையான வகையில் பேசி நெட்டிசன்களிடம் வாங்கிக் கட்டிக் கொண்டிருக்கும் ஒரு நபர் இவர். இப்போது நடிகை மீனா அவர்களை தான் திருமணம் செய்து கொள்ள தயார் என்றும், அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருப்பது தனக்கு தெரியும், இருந்தாலும் அதைப்பற்றி தனக்கு கவலையில்லை என்று கூறியுள்ளார். அண்மையில் இந்த சந்தோஷ் நடிகை நித்யாமேனனை திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக கூறினார். அவ்வளவு ஏன் கமல்ஹாசனின் மகள் அக்ஷராஹாசனையும் தான் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக வீண் விளம்பரத்திற்காக தகாத முறையில் பேசி வந்த அவர் தற்பொழுது நடிகை மீனா பற்றி பேசி புயலை கிளப்பியுள்ளார். இதை பார்த்த நெட்டிசன்கள் ஒரு நடிகை, அதுவும் கணவனை இழந்து தனிமையில் வாழ்ந்து வருபவரை இப்படியா பேசுவது, இப்படி கேவலமான விஷயங்களை பேசிதான் உங்களது யூடியூப் சேனலுக்கு லைக்குகளை தேடிக் கொள்கிறீர்களா என்று திட்டி தீர்த்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.